தாண்டனால்தான் உங்களோட என்னுடைய இந்த அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். அதை தொடர்ந்து ஒரு 6 மணிக்கு நாங்கள் சாப்பிட்டுட்டு நத்தம் ரோட்டில் எங்கள் சொந்த ஊர் சிவகங்கை, அதான் குறுக்கு பாதைனால நத்தம் வழியாக போயிட்டுருக்கோம். ஒரு 20 கிலோமீட்டர் போயிருக்கோம். சாமி சொன்ன மாதிரியே ஒரு சைக்கிள்காரர் பின்னால் என்ன பண்ணிருக்காரு, புல்லுக்கட்டை அகலமாக கட்டி வச்சுக்கிட்டு எதிர்த்தாப்புல வந்துட்டு இருக்காரு. நாங்கள் மீடியம் ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். பக்தர்கள் சில நடந்து வந்துட்டு இருக்காங்க பழனி பாத யாத்திரைக்கு. அவங்கள தாண்டிட்டு வர்ற அந்த சைக்கிளிஸ்ட்டு எங்கள் கார்கிட்ட வரையில ஒருத்தர் மேலே அந்த புல்லுக்கட்டு தட்டுது. உடனே நிலம் தடுமாறி நேராக எங்கள் காரில் முட்டார். முட்டின உடனே நான் முன்னால் உட்காந்துருக்கேன், பார்க்குறேன், அவர் முன் சக்கரம் எஸ் மாரி வளையுது, கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்த உடனே நாங்கள் கார் நிறுத்திட்டு ஐயோ ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னா அந்த பக்தர்கள் நடந்து வந்தாங்கல்ல, அவரை போட்டு அடிக்கிறாங்க. ஏண்டா இவ்வளோ பெரிய புல்லுக்கட்டை கட்டிட்டு நேரம் ஏதாவது வச்சு கட்டிட்டு வரணும், குறுக்க வச்சு கட்டிட்டு ஜனங்க நடக்கல வரலாமா அப்படின்னு சொல்லி அவனை அடிச்சுட்டு போயிட்டு நீங்கள் போங்க சார், நீங்கள் போங்க சார் சொன்னோம். சாமி சொன்ன அந்தும் 6:30 மணிக்கு நடக்க வேண்டிய விஷயத்த சொல்கிறாரு. இப்போ 3 மணிக்கு முன்னாலே சொன்ன உடனே எங்களுக்கு நம்பிக்கை உருவாச்சு. சரி, இந்த சாமிக்கு ஒரு சக்தி இருக்குது, நம்ம அடிக்கடி வந்து பார்க்கணும். ரெண்டாவது முறையாக இல்லை, நாங்கள் அடிக்கடி எப்போ நேரம் கிடைக்குமோ அப்போல்லாம் நானும் என் மனைவி வருவோம். முக்கியமாக வந்து என்னுடைய மூன்றாவது மகளுடைய திருமணத்துக்கு நான் தம்பி சொன்ன மாதிரி நான் முதலமைச்சருடைய கூடுதல் செயலாளராக முதல்ல இருந்தேன். அவங்க ரெண்டாவது 2001 வர முடியல ஆட்சிக்கு. அந்த இடைப்பட்ட காலத்தில் அவங்க மீண்டும் முதலமைச்சராக வந்தப்ப என் மூன்றாவது மகளுக்கு திருமணம் நிச்சயப்பட்டிருந்துச்சு. திருமண பத்திரிகையே நேரம் கொண்டு போய் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, நானும் போக முடியல, அப்பாயின்மெண்ட் கேட்டாலும் கிடைக்க முடியல. அந்த டயத்தில் சாமிக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு முதல் பத்திரிக்கை சாமிக்கு வைக்கணும்னு வந்த பத்திரிகைலாம் அடிச்சதுப்ப பத்திரிக்கையை சாமிகிட்ட வச்சுட்டு கேட்கணும்னு வந்திருந்தப்ப இடும்பன் மலை மேலே அந்த பாறையில் உட்காந்துட்டு இருக்காங்க. மத்தியானம் 12:30 மணிக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. பத்திரிக்கை கொடுக்க வரணும்னு வர சொன்னாங்க. நாங்கள் எல்லாம் மேலே ஏறி போனால் செருப்பு சாமி இருக்காரு, செருப்பு போட்டு மலையில் ஏறக்கூடாதுன்னு செருப்பை கழட்டிட்டு அந்த பாறையில் காலை வச்சா ஒரே கொதிக்குது. இருந்தாலும் சரி சாமியை கிட்ட நம்ம செருப்பு போடக்கூடாதுன்னு அவசர அவசரமாக நான், என் மகன், மனைவி, அந்த கல்யாணம் ஆகிற பொண்ணையும் கூட்டி போகிறோம் சாமிகிட்ட ஆசீர்வாதம். அந்த சூடை தாங்கிட்டு ஏறி ஏறி போகிறோம். சாமிகிட்ட போனோன்னே அந்த கல்லை வை அப்படின்னாங்க. ஒரு தட்டில் நாங்கள் பழங்களெல்லாம் வாங்கிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு அப்போ சாமிக்கு புகையில பிடிக்கிறதுனால அந்த இதையும் போட்டு வச்சு நாங்கள் கொண்டு போய் கொடுத்தோம். அவர் அந்த கல் மேலே வச்சிருங்க, அப்படி உட்காருங்கன்னு சொன்னார். மொட்டை பாறை மத்தியானம் ஒரு 1 மணிக்கு இந்த மாதிரி ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சூடு, அவ்வளோ சூடு. நாங்கள் உட்கார்ந்தோம். ஆனால் சூடே தெரியலை. சாமி உட்கார சொன்னாங்க. நாங்கள் ஏறி போகையில் பாறையில் கால் சுடுது, உட்காருங்க, பத்திரிக்கை வாங்கலை உடனே அந்த பாறையில் வச்சுட்டு உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. உட்கார்ந்த உடனே சூடே தெரியலை, குளுமையான ஒரு காற்று. ஏர் கண்டிஷனில் நாங்களாம் ஆஃபீஸில் அதிகாரிகள் இருக்குல்ல, ஏசி போடுப்பான்னு சொல்லி காற்று வருமே, அது மாதிரி வேர்க்கவே இல்லை. நீங்கள் நம்புறதுக்கு சந்தேகம், அது நான் நிரூபிப்பேன். இன்னைக்கு கால் சுட்ட பாறையில் மேலே ஏறி சாமியுடைய பக்கத்தில் ஒரு 15-25 அடிக்கு வந்த உடனே சூடும் இல்லை, எந்த வித வெப்பமும் இல்லை, அவ்வளோ குளிர்ச்சி. அந்த அனுபவத்தோட கொடுத்துட்டு வரையில சாமிகிட்ட கேட்டோம், சாமி நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்னு. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னா 5 தடவை சொன்னாங்க. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், இது என்னன்னு எங்களுக்கு புரியலை. நாங்கள் திரும்பி போயிட்டோம். முதலமைச்சருக்கு பத்திரிக்கை கொடுக்க முடியாது, இங்கேருந்து திரும்பி போன மறுநாளே அவரை வர சொல்லுங்க, பத்திரிக்கை கொண்டாட சொல்லணும். பத்திரிக்கை கொண்டு போய் கொடுக்குறோம். அவங்க ஜெயலலிதா அம்மா சொல்கிறாங்க, நான் வர்றேன் அப்படின்றாங்க. பொதுவாக எந்த கல்யாணம் இருந்தாலும் அவங்க பேர் போட்ட கல்யாணத்துக்கே அவர்களுடைய ஆசியுடன் தான் போடுவாங்க, அவங்க வரமாட்டாங்க. பேர் போட்டாலுமே அவங்க ஒரு சில கல்யாணத்தை இருக்காங்க. எங்கள் கல்யாண பத்திரிகையில் அவங்க பேரே போடலை. பத்திரிக்கை வாங்கணும்னு அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வர்றேன் கல்யாணத்துக்கு. நாங்கள் ரொம்ப சந்தோஷம் மேடம், நீங்கள் வாங்க அப்படின்னு. நான் தான் நடத்தி வைப்பேன் அப்படின்றாங்க. சரிங்க மேடம் வாங்க அப்படின்னு. அதே மாதிரி கலைவாணர் அரங்கத்தில் காலையில் 10 மணிக்கு சொன்ன மாதிரி அந்த 10 மணிக்கு வந்தாங்க. வந்து அந்த மேடையில் இருந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாலை எடுத்து கொடுத்தாங்க. அப்புறமேட்டு வேற என்ன சடங்கு பண்ணணும்னு சொன்னாங்க. அப்புறமேட்டு தாலி எடுத்து கொடுத்தாங்க. கட்டி ஃபோட்டோலாம் எடுத்துட்டு இறந்தாங்க. முதலமைச்சர் வர்றாங்கன்னா ஒன்று மற்றபடி யாரையுமே மேடையில் விட மாட்டாங்க, எல்லாரும் ஒதுங்கி இருக்காங்க. முதலமைச்சர் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போன உடனே அடுத்து அந்த மேடையில் யார் வந்தாங்கன்னா நம்ம சித்தராஜ சாமி வந்தாங்க. சித்தராஜ சாமி நான் சொல்றது நம்ம சாமியுடைய முதன்மை சீடராக இருந்து என்னை அவர் இந்த இடத்துல சாமி இருக்காங்க போய் பாருங்கன்னு சொன்னவர் அவர் தான். அவர் இப்போ ஜீவசமாதி ஆயிட்டாரு, சாமிக்கு முன்னாடி ஆயிட்டாரு. அவர் அந்த மேடையில் ஏறி நம்ம பாம்பாட்டி சித்தர் படத்தையும் நம்ம சுவாமி படத்தையும் பொண்ணு மாப்பிள்ளை கையில கொடுத்து பன்னீர் தெளித்து உங்களுடைய விபூதியை வச்சு ஆசீர்வதிச்சாங்க. அப்பதான் நினைச்சுக்கிட்டோம், சாமி இன்னைக்கு ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொன்னது நம்ம எதிர்பாராது நினைக்காதது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நம்ம கேட்டது ஒரு சின்ன ஆசீர்வாதம், ஆனா அவர் பண்றது அதை விட பெரிய ஒரு மகத்தான ஒரு வழிகாட்டுதல் நினச்சிக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக வந்து என் குழந்தைங்க மகள் ரொம்ப நல்ல ஒரு வாழ்க்கை, சந்தோஷமாக இருக்காங்க. வீடு கட்டிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, நல்ல வசதியாக இருந்துட்டுருக்காங்க. ஒரு 6 நாங்கள் டிஃபன் காலையில் சாப்பிட்டு ஒரு 6 வடையை மட்டும் பார்சல் வாங்கிட்டு வரோம். 63 பேருக்கு சாப்பாடு கொண்டாந்து இங்கே சாமி மற்றவங்களாம் வச்சுட்டு பந்தி போட்டு அவர் நடுவில் உட்காந்து அந்த வெயிலில் சுற்றிலும் எல்லாரும் உட்கார வச்சு எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்த உடனே சாமியுடைய இலையை எடுக்கிறதுக்கு எல்லாரும் ஓடி எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்து முடித்த உடனே சாமி ஏதோ சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த சாப்பாடு கொண்டாந்த அந்த ஆட்டோ ரிக்ஷா இருக்குல்ல, அவர் அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு பாத்திரங்களை ஏற்றிக்கிட்டு இருக்காரு. சாமி ஒரு 2 நிமிஷம் ஏதோ சொல்கிறாங்க, என் காதில் ஒன்றுமே கேட்கலை. அது முடிஞ்ச உடனே இது மத்தியானம் 3 மணிக்கு அந்த கிணறுக்கிட்ட ஒரு துவைக்கிற ஒரு கல் இருக்கு, துணி துவைப்பேன், அந்த கல் ஒன்று இருக்கு, இப்போ இங்கே இருக்கு. என்னுடைய மனைவியை வந்து அந்த கல்லை கொஞ்ச நேரம் உட்காருமா அப்படின்னு. மத்தியானம் 3 மணியில் அவ்வளவு வெயில் இருக்கிற நேரத்தில் அவங்க அந்த இடத்துல உட்கார்ந்தாங்க. அதே ஏர்கண்டிஷன் அனுபவம், சூடே இல்லாத நிலை. 63 பேருக்கு சாப்பாடு முடிச்சதுக்கப்புறம் சொல்றாரு, 6 வடை வாங்கிட்டு வந்திருப்பிய சாமி அப்படின்னு. பழனி மலை மேல இவர் சொல்றாரு, நம்ம வாங்கிட்டு வந்த வடை இவருக்கு எப்படி பார்த்துக்கிட்டு ஒரே ஷாக்கு. அந்த மோகன் தோட்டத்தில் 2 பேர் சாப்பிடாம இருக்கான், கொடுத்துட்டு போன்றாரு. நாங்கள் காரை எடுத்து திருப்பி வந்து பார்க்குறோம், அதே மாதிரி 2 பேர் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த 2 பேர் இருந்தார். ஆளுக்கு 3 3 வடையை கொடுத்துட்டு வந்தோம். இதெல்லாம் நம்ப முடியாத ஒரு சம்பவங்கள். ஒன்றுக்கு ஒன்று நேராக நம்ம அனுபவித்து பார்த்தா தான் நமக்கு அந்த தெரியும். இப்போ இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா சாமியை முழுமையாக நம்புறவங்க, சாமி மேலே முழுமையாக அன்பு வச்சவங்க, அவங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும். நடக்கும்னா அவர் நடத்தி காட்டுவார். இந்த லைட்டு போடுறத சொன்னாங்க சாமி. ஒரு நாள் சொன்னாங்க, இந்த இடத்துல ஜோதியா மேலே எரியும், வெளிச்சமா இருக்கும்னு சொன்னாங்க. அது சிடிசி மற்றபடி இருந்தவங்களுக்கு எல்லாருமே தெரியும். எப்படி அந்த இடத்துல ஜோதியா வரப்போகுதுன்னு பார்த்தா, யதார்த்தமா எனக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்க ஒருத்தங்க. ஒரு 15 நாளைக்குள்ள இந்த உயர் கோபுர விளக்க மின் விளக்க போட்டோம். ராத்திரி பூரா அதை எழுதினோம்னா இந்த பகுதியே வெளிச்சமாக வர மாதிரி இருந்துச்சு. நான் சொல்லிட்டே இருக்கேன், உங்களுக்கு சாமி பக்கத்தில் போனால் நமக்கு உஷ்ணம் தெரியாது, குளிர்ச்சியாக இருக்கும்னு. அதை நீங்கள் நம்புறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அதை நிரூபிக்கிற மாதிரி இன்னைக்கு காலையில் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இங்கே முன்னால் யாகம் நடந்தது. யாராவது அங்கே பக்கத்தில் உட்காந்துருந்தவங்க இருக்கீங்களா? யாராவது இருந்தீங்கன்னா நான் சுசில் பார்ட்னர் தான், நான் என் மனையில சுற்றி இருக்கோம். எந்த யாகம் இவ்வளோ பெரிய ஒரு 3 அடிக்கு 3 அடி சதுரத்தில் இவ்வளோ உயரத்தில் தீ எரிகிற யாகம், நம்ம ஓரத்தில் உட்கார்ந்துருந்தா சுடுமா சுடாதா? அந்த அக்னி அடிக்குமா அடிக்காதுங்களா?
சுத்தி உட்கார்ந்தவங்க அத்தனை பேரையும் கேளுங்க, யாருக்காவது அந்த வெப்பம் தெரிஞ்சுதா? ஏர் கண்டிஷன்ல உட்கார்ந்த மாதிரி நாங்கள் பக்கத்தில் உட்கார்ந்துருந்தோம். அப்பதான் நினைச்சேன், சாமி அன்னைக்கு மட்டும் இல்லை இன்னைக்கு நம்ம கூட இங்கே இருக்காரு அப்படிங்கிறத உணர்ந்தேன். இந்த அனுபவங்களை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் நான் வந்தேன். ஒரே ஒரு வேண்டுகோள், விபூதி கிடைச்சாலும் கிடைக்காட்டிலும் பரவாயில்ல, நீங்க சாமி நடந்த இந்த மண்ணை தொட்டு நெத்தியில வச்சுட்டு போங்க, எல்லாம் நல்லா நடக்கும்ன்ற அந்த ரகசியத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பிரமாதமாக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். சாமியை நம்புவவங்க கைவிடப்பட மாட்டாங்க. முழுமையா நெஞ்சுருக நம்பணும். சந்தேகப்பட்டு நம்பினா நிச்சயமா உதவியும் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். முழுமையா சரணடையுங்க. நடக்காவிட்டால் நீங்க சாமியே கேளுங்க, நடத்தி கொடுப்பார். நன்றி, வணக்கம்.